நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை.
ரத்தம் சிந்தி தான் இவ்வளவு பேர் வாங்கிருக்குன்னு சொல்லுவாரு. ஏன்னா பைல்ஸ் அப்பாக்கு மேடை கச்சேரி பண்ணும்போது ஃபுல்லா பிளட் ஆயிடும் அப்பாக்கு.
யாருக்காக இது யாருக்காக?
நான் ஒரு 3 பாட்டு பாடுறேன், நீங்க பணமே கொடுக்காதீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னா சான்ஸ் கொடுங்க. 3 பாட்டையும் sivaji வந்து கேட்க கேட்க எல்லா பாட்டுமே இவரே பாட்டு. இனிமே
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும்.
MGR பாட்டு sivaji பாட்டுன்னு சொல்லாதீங்க, tms பாட்டுன்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்க. எங்க அப்பாவுக்கு அது ஒரு ஆதங்கம் இருந்ததுதான்.
அவளுக்கென்ன அழகிய முகம், அவனுக்கென்ன
எங்க அப்பா பாடுவாரு, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் சொன்னோன்ன உடனே அவன் பேரணும் உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் சொல்லுவான். புரோகித தொழில் பண்றாரு எப்படிமான்னு கல்யாணம் பண்ணிட்டேன்னு நாங்க கேட்போம். அதுக்கப்புறமா எங்க அப்பா ரொம்ப வெறுத்து போயிட்டாரு. இவளுக்கு என்ன தெரியும்னு எங்க அப்பா சொல்லுவாரு எங்க அம்மாவை. எங்க அம்மால நீங்க எப்படி இருந்தீங்கன்னு எனக்கு தானே தெரியும், பிச்சைக்கார விஷயத்துல வந்தீங்களே அப்படின்னு அவங்க அம்மா கேட்பாங்க.
பாட்டும் நானே பாவமும் நானே.
அப்பா வெளியே கூட்டிட்டு போங்கப்பான்னு சொல்லிட்டான். இதுக்குத்தான் உங்ககிட்ட சிரிச்சு பேசுறதுல பீச்சுக்கு கூட்டிட்டு போவார், எதுவும் வாங்கி தர மாட்டாரு.
எஸ்.
எல்லாம் ஆ காட்டுங்க என்னமோ கொடுக்க போறாங்க காத்து. சத்யராஜ் கூட சொல்லுவார், MGR வந்து முதலமைச்சர் ஆனதுக்கு சான்ஸ் 60% ஐயா பாட்டு தான்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
லாஸ்ட் வரைக்கும் எங்க அப்பாவுக்கு பல்லு நல்லா இருந்தது, பல்லு நல்லா இருக்க சொல்லும் நல்லா இருந்தது.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும்.
என்னெல்லாம் நடிக்கெல்லாம் கூப்பிட்டாங்கங்க.
ஓ, அப்படியா வாய்ப்பு வந்ததா?
ஆமா, குழந்தையின் தெய்வமா இருந்த போது என்னை கூப்பிட்டாங்க. எங்க அப்பால எல்லாம் கூடாது அப்படின்னுட்டாரு.
விகடன் நேயர்கள் அனைவருக்கும் ஜினதத்தனின் வணக்கம். மற்றும் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் interview ல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. டி.எம்.செளந்தரராஜன் தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். MGR மற்றும் sivaji-யுடைய பாடல்களுக்கு தன்னுடைய குரல் மூலமா உயிர் கொடுத்தவர். இன்னைக்கு அவரை பத்தி தெரியாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க வரும். யாருக்கிட்டனா அவருடைய மகள் திருமதி மல்லிகா அவர்கள் கிட்ட. முதல் முறையா விகடனுக்காக சிறப்பான இந்த நேர்காணல் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்மா. தமிழ் சினிமாலையும் சரி தமிழ் இசையிலையும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம்னா வந்து tms ஐயா அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு இப்படி ஒரு மகள் இருக்காங்க அப்படின்றதே பல பேருக்கு தெரியாது. இது வரைக்கும் உங்களை நாங்க எங்கேயுமே பார்த்ததே இல்லை. நாங்க அதுக்கான காரணம் என்ன?
அதெல்லாம் அப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு எங்க கிட்டெல்லாம். சினி ஃபீல்டில் இருக்கிறதால அந்த சினி ஃபீல்டை பத்தி அப்பாவுக்கு நல்லா தெரியும். நாங்கெல்லாம் பொம்பளை பிள்ளைங்களா இருக்கிறதால ஆம்பளை பசங்களெல்லாம் வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாரு. நாங்கள் 3 பொண்ணுங்க அப்பாவுக்கு, அதனால வெளியவே வரக்கூடாது. அதனாலதான் நாங்கள் இருக்கிறது யாருக்குமே தெரியாது. அப்பா வந்து ஒரு பேட்டி கொடுக்கும்போதோ கூப்பிடவும் மாட்டார் எங்களெல்லாம். நாங்கெல்லாம் உள்ளதான் இருக்கணும். யாராவது வந்தாலும் நாங்கள் போய் வெளியே போய் பார்த்தாலும் உள்ள போங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. அவருக்கு அந்த மாதிரி
என்ன காரணம்? ஏதாவது எப்பயாவது அம்மா கிட்ட கேட்டிருக்கீங்களா ஏன் அப்படி?
இல்ல.
எங்க நாங்கெல்லாம் மதுரைக்காரங்கல்ல, இல்லை அப்புறம் நாளைக்கு பின்ன ஏதாவது பேசுவாங்க. அதனாலதான் பொம்பளை பிள்ளைங்க பாரு ஏற்கனவே கூத்தாடிங்கன்னு சொல்லுவாங்க எங்களெல்லாம் அங்க. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு பிள்ளைங்களெல்லாம் வந்து சினி ஃபீல்டுக்காரங்கெல்லாம் இது மாதிரி பண்றான், அந்த மாதிரி அது மாதிரி பேசுவாங்க. அதெல்லாம் எங்க அப்பாவுக்கு தெரியும். எதிர்காலத்துல ஏதோ ரொம்ப பேச்சு வரக்கூடாதுங்கிறத அந்த மாதிரி தான் வளர்த்தாங்க எங்களெல்லாம். என்னெல்லாம் நடிக்கெல்லாம் கூப்பிட்டாங்கங்க.
ஓ! அப்படியா வாய்ப்பு வந்ததா?
ஆமா, குழந்தையின் தெய்வமா இருந்த போது என்னை கூப்பிட்டாங்க ஏவிஎம்ல இருந்து.
ஓ!
ஆமா, எங்க அப்பால அதெல்லாம் மாட்டோம், எல்லாம் கூடாது அப்படின்னுட்டாரு. எல்லாம் ஆமா கூப்பிடுவாங்க.
வாய்ப்பு வந்தது. ஆனா உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சா அப்ப? விருப்பம் இருந்துச்சு.
எனக்கு கூட ஆசைதான், ஆனா அப்பா விடலையே.
<laughs>
எங்க அப்பா தான் சொல்றேன், நாங்க பாட்டு பாடுறதுக்கு மேடையில பாடுறதுக்காக தம்பி கூப்பிடுவாங்க, அதெல்லாம் கூடாது, அதெல்லாம் அப்படியெல்லாம் கூப்பிடக்கூடாது, மேடையிலலாம் பாடக்கூடாதுன்ட்டாங்க. இல்லைன்னா நான் மேடையிலயும் நானும் பாடிப்பேன். நான் அவ்வளோ நல்ல குரல் இல்லைங்க, சும்மா.
அப்படி இல்ல. ஆனா கத்துக்கிட்டீங்களா? இசை கத்துக்கிட்டீங்களா சின்ன வயசுல?
எங்க அக்கா மட்டும்தான் கர்நாடிக் மியூசிக் கத்துக்கிட்டாங்க. ரெண்டாவது அக்காவும் கத்துக்கிட்டாங்க. நாங்கெல்லாம் ஒன்றும் கத்துக்கல. ஒரு டான்ஸ் கூட எங்க அப்பா எதுவுமே கற்றுக் கொடுக்க மாட்டார். ஸ்கூலுக்கு போறியா, வந்தியா, படி, அவ்வளோதான். எங்கேயாவது கூட்டிட்டு போங்கப்பான்னு சொன்னாலும் ரெக்கார்டிங் இருக்கு இன்னைக்கு, எங்கேயும் கூட்டிட்டு போக முடியாது. கச்சேரி இருக்கு, எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டார்.
இல்ல அவர் வாய்ஸ் எடுக்கிறீங்களே. அந்த மாரி இல்ல அவர் மாடுலேஷன் எடுத்து.
அப்புறம் வந்து சரி எப்பாவது ரெக்கார்டிங் இல்லை கேன்சல்னு அவங்க எல்லாம் ஜாலியா கத்துவோம். உங்களுக்கெல்லாம் வேடிக்கையா இருக்கா, எனக்கு சான்ஸ் இருக்காது, நீங்க இன்னும் இப்பவே என்ன மாதிரி பேசுறீங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது, எனக்கு ரெக்கார்டிங் இல்லைன்னா எனக்கு கஷ்டம் அப்படிம்பாரு. ஒரு நாள் என்னப்பா எங்களெல்லாம் வெளியில கூட்டிட்டு போங்கப்பான்னு சொன்னோம். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு பீச்சுக்கு கூட்டிட்டு போவார். எதுவும் வாங்கி தர மாட்டார். பீச்சுக்கு போனாலும் எல்லாம் ஆ காட்டுங்க, இன்னமும் கொடுக்க பாருங்க, காத்து அவ்வளவுதான், பீச்சு காத்து வாங்கிக்கிட்டீங்களா கிளம்புங்க. அது கூட கூட்டம் வந்துடும் ஃபுல்லா வந்து இந்த பாட்டு பாடுங்க அந்த பாட்டு பாடுங்க எல்லாம் சுத்தீர வந்து நின்னுடுவாங்க.
ஆமா, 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 ஆமா.
எங்க அப்பா எல்லாம் இன்னைக்கு ஒரு நாள் ஃப்ரீயா குழந்தைங்களோட வந்திருக்கேன், அதெல்லாம் இப்ப கேட்காதீங்க, கச்சேரியில வந்து கேளுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர அப்பா அப்படியே தான் சொல்லுவாரு.
இல்ல அப்பயும் ரொம்ப ஒரு நடிகர்களுக்கு இணையான ஒரு ஒரு பிரபலம் இல்லையா tms ஐயா.
ஆமா ஆமா, எங்க போனாலும் ஒரு சினிமாக்கு போனாலும் அந்த லைட்டை போட்ட உடனே mgr பாடுறவர் வந்திருக்கா, தலைவா தலைவான்னு கத்துவாங்க.
அதனால
பெட்ரோல் தான் பிள்ளையா நாங்க போனோம், கார்ல உள்ள போவே முடியலைங்க, ஃபுல்லா ஜனம் வந்து நின்னுடுச்சு. எங்க அப்பா ரிட்டர்ன் வந்துட்டோம் நாங்க, உள்ளவே போக முடியல, எல்லாம் ஃபுல்லா கார் சுத்தீர வந்து தலைவா தலைவான்னு சொல்லிட்டு.
உள்ளே போலையா கடைசில?
அப்பா வந்து mgr மாதிரி இல்லை, mgr பாடுறவர் தானே, இருந்தாலும் அவ்வளோ ஒரு ரஷ் வந்துட்டு நாங்க தியேட்டர் விட்டு வெளியிலே வந்துட்டோம், ஸ்டார் தியேட்டர்ல.
ஸ்டார் தியேட்டர்ல. Okay, okay, okay.
ஆமா, வந்து வந்துட்டோம் நாங்க. அப்பா அவ்வளவுதான், இனிமே வெளியே எங்கேயா கூப்பிட்டீங்க அவ்வளவுதான், எக்ஸிபிஷன் போயிட்டோம்னா கூட்டம் பின்னாடியே வரும். எங்க சொந்தக்காரங்கெல்லாம் வந்தா ஷூட்டிங் தான் பார்க்கணும், ரெக்கார்டிங் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. எல்லாரும் அவங்களோட நைஸா ஓட்டிட்டு நாங்க போவோம். எங்க அப்பா
நீங்க உங்க அப்பாவோட போயிருக்கீங்களா ரெக்கார்டிங்க்கு?
எங்க அப்பாவோட போறது விட மாட்டாங்க. இந்த மாதிரி ஊர்ல இருந்து வருவாங்க பாருங்க, அவங்களோட நைஸா ஒட்டிக்கிட்டு போயிடுவோம். எங்க அப்பா வர்றாருன்னா நாங்கெல்லாம் ஒளிஞ்சிப்போம்.
அப்ப அவர் கூட்டு போனதே கிடையாது ரெக்கார்டிங்க்கு உங்களை யாரையுமே.
கூட்டிட்டு போக மாட்டாரு அவர் வீட்டுல.
இப்போ உங்களுடைய சகோதரர்களாவது வந்து செல்வகுமார் அவர்களாகட்டும், இல்லைன்னா வந்து பால்ராஜ் ஆகட்டும், அவர்களுக்கு மேடை கச்சேரியில பாடுறதுனால மக்களுக்கு நல்ல பரிச்சயம் ஓரளவுக்கு. நீங்களும் சரி அம்மாவும் எங்கேயும் வெளியே வந்ததே இல்லை. அந்த அமைதிக்கான காரணம் என்ன?
அததான் சொல்றேனே, அப்பா கூட்டிட்டு போனா தானே எங்கேயாவது போறது. தனியெல்லாம் எங்கேயும் எங்க அம்மா தனியா எங்கேயுமே போக மாட்டாங்க. அப்பா கூட்டிட்டு போனாதான் போவாங்க. நாங்க கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க எங்க அம்மா. அந்த மாதிரி அப்பா கூப்பிட்டாதான் ஊருக்கு போவாங்க, அப்பா கூப்பிட்டாதான் கச்சேரிக்கு போவாங்க, ரெக்கார்டிங் எங்க போகணும்னா அப்பா கூப்பிடணும். நாங்கெல்லாம் வாங்கம்மான்னு சொன்னா வரவே மாட்டாங்க எங்களோட.
ஒரு வயசு ஆனதுக்கு அப்புறமும் கூட வந்து அவங்க
எங்க அம்மா எங்கேயுமே. ஆனா எங்க அம்மா எப்படி இந்த புரோகித தொழில் பண்றாரு எப்படிமான்னு கல்யாணம் பண்ணிட்டேன்னு நாங்க கேட்போம். அவர் அப்பவே நல்லா பாடுவாரு. அப்பா வந்து சின்ன சின்ன சபாக்கள் எல்லாம் பாடுவார் அப்பா. சும்மா தேங்காய் முடி கச்சேரின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் நான் பாடிட்டு இருந்தாரு அப்பா. அப்பவே எங்க அம்மா கேட்டு இருக்காங்க, அவ்வளோ அழகா பாடுறாரு, பேசாம இவரையே கல்யாணம் பண்ணிக்கலாமேன்னு கூட நினைப்பாங்களா சின்ன வயசுல. அம்மாக்கு வரும் 12-13 வயசுல பாடும்போது கேட்பாங்களா அப்போ.
ஓ, அப்ப இருந்தே தெரியும்.
ஆமா, எல்லாம் ஒரே ஊரு தானேங்க, மதுரை தானே.
சொந்த.
அந்த சபாலாம் மெதுவா ஒரு ஒரு இடத்துல பொதுவா ஒரு இடத்துல இருக்கும்ல, அது கேட்பாங்களாம். அப்ப வந்து பொண்ணு கேட்க வந்திருக்காங்க ஃபர்ஸ்ட். இவங்க மாமாலாம், எங்க மாமாலாம் புரோகித தொழில் பண்றவங்களுக்கு நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா எங்க அப்பா ரொம்ப வெறுத்து போயிட்டாரு. எப்படியாவது சினிமா சான்ஸ் வந்து நான் பாட்டு பாடணும், பெரிய பாகவதர் ஆயிடணும்ட்டு ரொம்ப இதுவா இருந்து 1 இயருக்கு அப்புறம் 45ல இங்க சென்னைக்கு வந்து அந்த சேலம் தியேட்டர்ஸ் அங்கங்க போயிட்டு ஏதோ ஒரு படத்துல நடிச்சார்ல, நடிச்சு பாட்டு பாடிட்டாருன்னு சொன்ன உடனே திரும்ப அடுத்த வருஷம் போய் அம்மா போய் பொண்ணு கேட்டிருக்காங்க. அப்போ ஒத்துக்கிட்டாங்க.
அப்ப சினிமாக்காரங்களுக்கு அப்ப கொடுத்தாங்களா பொண்ணு?
கொடுத்துட்டாங்க. பாட்டு பாடுறாருன்னா எங்க அம்மா தான் வம்பு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு பாகவதர்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எங்க அம்மா சொல்லிதான், இல்லைன்னா நான் ஏன் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க எங்க அம்மா. எப்பவும் அப்பாவும் அம்மாவும் பேசிக்கும் போது ஏதாவது சொல்லும்போது இவளுக்கு என்ன தெரியும்னு எங்க அப்பா சொல்லுவாரு எங்க அம்மாவை.
பேசிக்கிறது நீங்க கேக்குற சைட்ல.
எங்க அம்மால நீங்க எப்படி இருந்தீங்கன்னு எனக்குத்தானே தெரியும்னு சொல்லுவாங்க.
<laughs>
இப்ப பெரிய பாடகர் ஆயிட்டீங்க, அதனால நீங்க இப்ப பேசுவீங்க, இல்லைன்னா உங்க புரோகிதர் யார் பொண்ணு கொடுப்பாங்க, இப்படி ரெண்டு பேரும் பேசுவாங்க எங்க வீட்டுல. கலாட்டா இருக்கும்.
இடையில ஒண்ணு சொன்னீங்க நீங்க, அதாவது 45ல சென்னைக்கு வரும்போது வந்து நடிச்சாரு, அதுக்கப்புறமா தான் பாட்டு பாடினாரு நீங்க. அப்ப அவர் நடிகர் தான் முதல்ல அவரு.
அம்மா அப்பா முதல்ல நடிகர் தான், அதுக்கப்புறமா தான் நடிச்சுட்டே பாடினது. அது ஒரு பெருமை அப்பாக்கு. எங்க அம்மா தானே எங்க அந்த சாமியார் அப்பா ஆக்சுவலா அதுல வந்து அந்த சிஷ்யர்கள் மாதிரி வந்தார். எங்க அம்மா என்ன யார் அந்த பிச்சைக்கார வேஷத்துல வந்தீங்களே அப்படின்னு அவங்க அம்மா கேட்பாங்க.
இப்படிலாம் கேட்குறியே நீ, அது வந்து குரு சிஷ்யர் பா, அந்த மாதிரி வர்றேன்பா, ஒரு பெரிய ஒரு மகான், அவ பின்னாடி நாங்கெல்லாம் சிஷ்யர்கள் மாதிரி வர்றோம் அப்படின்னு.
என்ன படம் ஞாபகம் சொல்லியிருக்காரா அப்பா?
தேவகி
தேவகி. ஓகே.
அதெல்லாம் வருவாரு, ஒல்லியா இருப்பாரு எங்க அப்பா. அப்போ ஆமாம்மா, ஆமா 22 தான் அப்பாக்கு கல்யாணத்துப்போ 23 வயசு அப்பாக்கு.
ரொம்ப சின்ன வயசுல 22, 21 வயசு தான் இருக்கும். 23.
1946 கல்யாணம் ஆச்சு அப்பாக்கு. அப்புறமா 47ல எங்க அக்கா பிறந்துட்டாங்க.
அவங்க தான் முதல். மொத்தம் 6 பிள்ளைகள் இல்ல.
ஆமா, சித்ராலேகா ஃபர்ஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் சந்திரிகா 2 வருஷத்துக்கு அப்புறம். அதுக்கப்புறம் பாலசுப்ரமணியன், அவர் தான் தவறிட்டார் 14 இயர்ஸ்ல. அதுக்கப்புறமா நான் 53ல பிறந்தேன். அப்புறம் செல்வம் பாலராஜ் வந்து 54, செல்வகுமார் 56.
ஓகே.
எல்லாம் நாங்கெல்லாம் இப்போ வயசானவங்க.
அந்த 6 பேர்ல யாரெல்லாம் இருக்காங்க இப்ப வாழ்ந்துட்டு இருக்காங்க?
3 பேர் இருக்கோம். 6 பேர்ல நாங்கள் 3 பேர் இருக்கோம். நான் தான் இப்போ பெரியவன், 2 தம்பிங்க பாலராஜும் செல்வகுமார், 2 பேரும். அவங்க 2 பேரும் பாட்டு பாடுறவங்க. நான் வந்து ஃபேமிலி எல்லாம் உங்கள் பேரம்பேத்திங்கெல்லாம் இருக்காங்க. அப்பா வந்து எங்கிட்ட காட்டின பாசத்தோட பேரம்பேத்திங்கிட்ட நிறைய, கொள்ளு பேரம்பேத்திங்க அது வேற இன்னும் ஜாஸ்தி விளையாடுவாரு அவங்களோட எல்லாம்.
அப்பா சூப்பர்.
கொள்ளு பேரம்பேத்திங்கெல்லாம் வந்துட்டான்னா போதும், அவங்களோட பாட்டு பாடிக்கிட்டு நல்லா ஜாலியா டான்ஸ் எல்லாம் ஆடுவாரு. இந்த மாதிரி ஆடு, இந்த மாதிரி ஆடுன்னு அப்பா சொல்லுவாரு. குழந்தைங்கெல்லாம் எல்லாம் தாத்தா ரொம்ப பிரியம், பாட்டு பாடுவாங்க. என் பேரன் வந்து அமெரிக்காலேருந்து வந்தவன், எங்க அப்பா பாடுவாரு, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் சொன்னோன்ன உடனே அவன் பேரனும் உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் சொல்லுவான். எங்க அப்பாவே கை காட்டி.
அவரை பார்த்து நீ
ஆமா, எங்க அப்பாவுக்கு ஒரே சந்தோஷம்.
ஆஹா.
குழந்தைங்க எல்லாம் எவ்வளோ சின்ன குழந்தைங்க, அதோ அந்த பறவை போல அந்த பாட்டு பாடுவாங்க. எல்லாம் குரூப்பா உட்காந்து பாடுவாங்க.
அப்பா.
அப்பாவும் லலா லான்னு சொல்லுவார் கூடவே.
ஐயோ.
நல்லா இருக்கும், எல்லாருமே சேர்ந்து பாடுவாங்க.
இங்க இந்த வீட்டுல இருக்கும் போது.
ஆமா, எல்லாரும் வந்து உட்காந்தா நான் அப்பா அழகா பாடுவார். அதே மாதிரி வெளிநாட்டுல இருந்து எல்லாம் வருவாங்க பாருங்க. எங்க அப்பா இங்க சோஃபால உட்காந்துருப்பாரு, கீழே எல்லாரும் உட்காந்துட்டு அப்பாவோட பேசிட்டு இருப்பாங்க. அப்பா சொல்லுவார், இந்த பாட்டு பாடுங்க அந்த பாட்டு பாடுங்கன்னு அப்பா கிட்ட சொல்லுவாங்க. நீங்க பாடுங்க நான் கேட்கிறேன்.
ஓ!
வந்தவங்களை பாட சொல்லுவாரு, நீங்க பாடுங்க நான் கேட்கிறேன், ஏன்னா என் பாடல் நீங்க எல்லாம் எப்படி பாடுறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையான்னு சொல்லுவார்.
உங்க கிட்டலாம் தான் ஸ்ட்ரிக்ட்டா இருந்திருக்காரு. ஆனா பேர பசங்க கிட்டலாம் அப்படி இல்ல.
ஆஹா, ரொம்ப ஃப்ரீயா இருப்பாங்க.
கொஞ்சம் பொறாமையா இருந்திருக்குமா பார்க்கும்போது?
எங்க கிட்ட எல்லாம் இந்த மாதிரி இல்லை. எங்க தம்பி எல்லாம் கூட பாரு அப்பா பாரு இப்ப மட்டும் பாரு ஜாலியா இருக்கிறான்.
<laughs>
அவ்வளவுதான். நான் இப்ப சினிமா சான்ஸ் இல்லாம போச்சு இல்லை, அதனால பேரன் பேத்திங்களோட ஜாலியா இருப்பேன். அப்பெல்லாம் டைமே இல்லைங்க.
டைமே இருந்திருக்காது.
காலையில 7 மணிக்கு போனான்னா நைட் 11 மணி நாங்கெல்லாம் தூங்கிடுவோம். காலையில நாங்க எந்திரிக்கும் போது அப்பா கிளம்பி போயிடுவாரு.
கிளம்பி போயிட்டு இருப்பாரு.
அந்த மாதிரிதான்.
7 வயசுலயே அவரு பாட ஆரம்பிச்சிட்டாரு இல்லைங்களா?
ஆமா,
22 வயசு வரைக்கும் கேள்வி ஞானத்திலேயே வந்து பாடிட்டு இருந்தாரு.
பாகவதர் பாட்டு கேட்டு கேட்டுதான் அவர் பாடல்கள் கேட்டு அதே மாதிரி ஹை பிச் அதே ஸ்டைல் பாடியிருப்பார்.
ஓ!
மொதல் பாட்டெல்லாம் நீங்க கேட்டிருந்தீங்கன்னா பாருங்க, அப்படியே அப்பா வந்து அந்த பாகவத ஸ்டைல் தான் இருக்கும். அதே மாதிரிதான் அந்த ஹை பிச்லேயே தான் பாடு. அப்பாவுக்கு வந்து பேஸ் வாய்ஸ் பாடினா நல்லா இருக்காது. நிறைய பாட்டுக்கு பாருங்க பேஸ்ல பாடுவார்.
பேஸ்ல
அப்பாவுக்கு வராது, சொல்லுவார் அப்பா, பேஸ் எல்லாம் எனக்கு வராது ரொம்ப. அதெல்லாம் ஜேசுதாஸ் அம்மாலாம் நல்லா பாடுவார், பிபிஎஸ் பாடுவார், அவங்களுக்கு கொடுங்க அப்பா அதே சொல்லிடுவாரு. அந்த மாதிரி அவர் இருந்தார். ஹை பிச் பாட்டுனா ஆமா வரவு செலவு இல்லாம நான் பாடிட்டேன்னு சொல்லிட்டே வருவார்.
பிச்சு உதறிடுவாரு. ஆமா. <laughs>
வரும்போதே இன்னைக்கு ரெக்கார்டிங் அமக்களம் அப்படின்னு சொல்லிட்டே வருவாரு. அப்புறம் உடனே ரெக்கார்ட் பண்ணி கொண்டு வருவாரு, போட்டு காட்டுவாங்க எங்களுக்கு.
இல்ல என்ன ஒரு இப்ப கொண்டு வருவாங்களா வீட்டுக்கு?
ஆமா, அதுதான் டேப் ரெக்கார்டர்ல அது வந்து வீட்டுல போட்டு காட்டுவார் வந்த உடனே.
ஆமாமாமாமா.
இன்னைக்கு புது பையனுக்கு பாடியிருக்கேன் ஜெய்சங்கர்,
<laughs>
இன்னைக்கு ஒரு புது பையன் வந்திருக்கான் ஹீரோ, இரவும் பகலும் ஒரு படம் அதெல்லாம் பாடியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேசட் போட்டு காட்டுவாரு.
இரு.
எப்படி இருக்கானு புது பையன் எப்படி இருக்கான்னு எங்களுக்கே தெரியாது, நீங்க பாடின மாதிரி தான் பையன் இருக்குன்னு நாங்கெல்லாம் சொல்லுவோம்.
<laughs>
ஊர்ல உலகத்துல எல்லாரும் பாராட்டுவாங்க, வீட்டுக்கு வந்தா ஒன்னும் சொல்ல மாட்டீங்க. ஏங்க எங்களுக்கு தெரியும் அவங்க அப்பாவோட பெருமை, அதெல்லாம் வெளியில சொல்ல முடியாது இல்ல, அது முகஸ்துதி பண்றாங்கன்னு தான் நினைப்போம். அப்பா அந்த மாதிரி தான் நினைப்பாரு. என்ன காக்கா பிடிக்கிறீங்களான்னு. சமயத்துல நாங்க அப்பா ஃப்ரீயா இருப்பாரு பாருங்க, அப்பெல்லாம் நாங்க நல்லா சிரிச்சு பேசிட்டு இருப்பாரு.
ஆ.
நாங்க உடனே அப்பா வெளியே கூட்டிட்டு போங்க அப்பான்னு சொல்லிட்டான்.
ஆ.
இதுக்குத்தான் உங்ககிட்ட சிரிச்சு பேசுறதுல எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி மாடிக்கு போயிட்டோம்.
பெஸ்ட். அப்படி நீங்க மறக்க முடியாத அப்படி வெளிய போன ஏதாவது இடம்னா எத சொல்லுவீங்க அப்பாவோட?
எல்லாம் நிறைய இடத்துக்கு போயிருக்கோங்க.
நெனச்சு பாக்குற மாரி.
அந்த கச்சேரிங்களுக்கெல்லாம் போறோம். பாம்பன் சுவாமிகள் கோயில் இருக்கு இல்லையா திருவான்மியூர்ல, அப்பா எவ்ரி பௌர்ணமிக்கு அங்க கச்சேரி பண்ணுவார்.
ம்.
எவ்ரி பௌர்ணமிக்கு போவோம் நாங்க. நைட் 9 மணிக்கு கச்சேரி, 12:30 1 மணி வரைக்கும். ஆனா ஜனங்க அப்படியே உட்காந்துருப்பாங்க. அப்பா பாடிட்டு இருக்கும்போது இவர் குன்னுக்குடி வைத்தியநாதன் வயலின், இன்னொரு ஒரு வந்து மிருதங்கம். அவர் பாடிட்டு இருக்காரு முருகன் பாட்டு. அப்பா அந்த கண்ணை மூடிட்டு பாடிட்டு இருக்காரு. நட்டுவாக்களின்னு சொல்லுவாங்கல்ல, தேல் மாதிரி ஒண்ணு, அது எதிர்க்க வந்து நின்று இருக்கு.
தேல்மா. ஆமாமா.
குன்னுக்குடி வைத்தியநாதன் வாசிச்சுட்டே இருக்கிறாரு. அவர் கால் பக்கத்துல வந்து நின்று இருக்கு. அப்பா பாட்டுக்கு அதை ஆடிட்டு இருக்கு, கொடுக்கு இப்படி இப்படி பண்ணிட்டு அண்ணே அண்ணேன்னு அப்பாவை கூப்பிட்டுட்டே இருக்கிறாரு.
கொ
அவர் எங்கப்பா காட்ட முடிட்டு பாடிட்டு, அதுக்கப்புறம் அது அழகா ஆடிட்டு அப்பா பாட்டு முடிச்சோன்னு அப்படியே போயிடுச்சுங்க. எங்க போச்சுன்னே தெரியல. எல்லா ஜனங்களும் உட்கார்ந்து பாக்குறாங்க, அத்தனை பேரும் முருகா முருகான்னு தான் சொன்னாங்க. பாட்டு முடிஞ்ச உடனே எல்லாரும் முருகனே வந்து கேட்டுட்டு போயிருக்கிறாருன்னு. குன்னக்குடி வைத்தியநாதன் மயங்கியே விழுந்துட்டாரு.
<laughs>
அண்ணே நீங்க பாட்டு கண்ண முடியும் அண்ணே அண்ணன்னு கூப்பிட்டேன் என்ன, அது வந்து எப்போ வந்து கொத்துமோ என்ன பண்ணுமோன்னு நான் பயந்துட்டு இருந்தேன்னு சொன்னாரு. அரசமரம் கச்சேரி மதுரையில எவ்ரி இயர் நடக்கும். அங்க பண்ண ஒரே கலாட்டா பண்ணுவாங்க. MGR குரூப் sivaji குரூப்னு வந்துருவாங்க. வந்தா அவங்க என்ன பண்றாங்க, அப்பா அப்பதான் பாடியிருக்காரு ஏதோ ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு MGR பாட்டு முடிக்கும் போதே sivaji பாட்டு பாடுங்கன்னு காட்டுவாங்க.
சரின்ட்டு ஒரு sivaji பாட்டு, தலைவர் பாட்டு பாடுங்க, MGR பாட்டு பாடுங்க. நான் ஏப்பா 2 பேரும் அவங்களா பாடினாங்க, நான் தான்ப்பா பாடினேன் 2 பேருக்கும். நான் பாடின பாட்டுகள் தான் நீங்க இப்ப கேக்குறீங்க. MGR பாட்டு sivaji பாட்டுன்னு சொல்லாதீங்க, tms பாட்டுன்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்க. எங்க அப்பாவுக்கு அது ஒரு ஆதங்கம் இருந்ததுதான். லாஸ்ட் வரைக்கும் யார் சொல்லியிருக்காங்க tms பாட்டுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்கல்ல.
அப்படியா?
மற்றவங்க எல்லாம் வந்து பிபிஎஸ் எஸ்பிபின்னு சொல்றாங்க. எங்க அப்பா பாட்டுன்னு யாருமே சொல்லாம MGR பாட்டு sivaji பாட்டு இதுதான் சொல்லுவாங்க. எங்க அப்பாவை கூட கேட்பாங்க.
அது இல்ல, அது அவ்வளவு பொருந்திருச்சு அவங்களுக்கு. அது அது அவங்க பாடுறதாவே தான் மக்கள் நினைச்சிட்டாங்க கடைசி வரைக்கும். அது இப்போ வரைக்குமே நம்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா ஆமா, இப்ப அமெரிக்காவுக்கு போகும்போது எப்படி எங்க அப்பா வாய்ஸ் மாத்தி பாடுறாரு அப்படின்னு கேட்பாங்க.
ஆனாலும் tms ஐயாக்கான இமேஜ்
வாய்ஸ் மாத்தி பாடல, அது ஆட்டோமேட்டிக்கா வருது.
அது மிகப்பெரிய ஒரு திறமை அது.
எங்க அப்பா அது பகவானோட இதுதான் சொல்லுவார் அப்பா, ஆசீர்வாதம் தான்.
இந்த ஆர்வம் எப்போ வந்தது அப்ப? ஏன்னா நீங்க சொன்னீங்க புரோகிதரா இருந்தாங்கன்னு சொன்னீங்க. இடையில வந்து ஹிந்தி ஆசிரியராகவும் இருந்திருக்காங்க. ஹிந்தி ஆசிரியராகவும் இருந்திருக்காங்க இல்லையா?
ஆமா ஆமா.
பண்டிட்டாவும் இருந்திருக்கிறாங்க. இசை ஆர்வம் எப்போ வந்தது அவருக்கு?
இசையார்வம் சின்ன வயசுல இருந்தே. ஏன்னா அவங்க அம்மா நல்லா பாடுவாங்க, எங்க பாட்டி எங்க தாத்தாவும் நல்லா பாடுவாங்க. அதாவது அந்த புரோகிதம் இந்த வேதம்லாம் சொல்ல ஒரு பாட்டு மாதிரி தானே சொல்லணும். கத்து கொடுக்கும்போது ஒரு பாட்டு மாதிரி கத்துக்கும்போது எங்க அப்பா வந்து இதே வந்து சத்தம் போட்டு சொன்னா எப்படி இருக்கும்னு சொல்லுவாராம்.
ஆமா.
அந்த வேதம்லாம் இந்த மாதிரி சொல்லக்கூடாது, நீ பாட்டு வேணா பாடு, பாகவதர் பாட்டு பாடி பாடி ப்ராக்டிஸ் பண்ணுன்னு எங்க தாத்தா தான் என்கரேஜ் பண்ணுவார்.
ஓகே.
எங்க பாட்டியும் நல்லா பாடுறதால இவருக்கு இந்த வாய்ஸ், ஏன்னா எங்க பெரியப்பா எல்லாமே புரோகிதம் தான். அந்த வேதம் படிச்ச வாய் பாருங்க, அதனால உச்சரிப்பும் நல்லா சுத்தமா இருக்கும்.
எப்பா எப்படி ஒரு உச்சரிப்பு இல்லையா?
ஆமா, தமிழ் உச்சரிப்பு எல்லாம் சொல்லுவாங்க, சௌராஷ்டிராவா இருந்துட்டு எப்படி தமிழ் இவ்வளவு அழகா பேசுறாருன்னு.
பாடல்கள்ல
அப்ப எங்க அம்மா சொல்லுவாங்க, அவர் வேதம் படிச்சவர், அதனால நல்லா உச்சரிப்பு நல்லா இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் எங்க அப்பாவுக்கு பல்லு நல்லா இருந்தது.
91 வயசு வரைக்கும்.
அதுதான் மெயின். பல்லு நல்லா இருக்கு, சொல்லும் நல்லா இருந்தது கடைசி வரைக்கும்.
<laughs> இப்ப நீங்க சொன்னீங்க அம்மா வந்து அந்த பொண்ணு கேட்கிற இடத்துல வந்து என்ன வேலை புரோகிதர் பாக்குறாங்களே அப்படின்னும் போது வீம்புக்குன்னு வந்தாரு சென்னைக்கு, நான் பாடிட்டு ஒரு பாடகரா வரேன்னு சொல்லி.
ஆமா
வாய்ப்புகள் ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கப்பா அவர் கிடைக்கிறதுக்கு இல்லையா?
அம்மா பாவம் ரொம்ப கஷ்டம்.
அந்த சூழல்ல சொல்லியிருக்காரு உங்ககிட்ட எப்பயாவது?
நிறைய சொல்லுவார், ரத்தம் சிந்திதான் இவ்வளவு பேர் வாங்கிருக்குன்னு சொல்லுவாரு. ஏன்னா பைல்ஸ் அப்பாக்கு கச்சேரி மேடை கச்சேரி பண்ணும்போது ஃபுல்லா அந்த குஷன் மாதிரி ஒண்ணு போட்டுட்டு ஃபுல்லா பிளட் ஆயிடும் அப்பாக்கு.
ஓ.
நல்லா அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்ப சினிமா சான்ஸுக்கு சைக்கிள்லேயே போடுறதுங்க. இங்கேருந்து ஆழ்வார்பேட்டையிலேருந்து கோடம்பாக்கம் வரைக்கும் அந்த சைக்கிளில் போவார். அப்படி வரலன்னா நடையா நடந்து போவாராம். அந்த மாதிரி அவர் அவ்வளோ ஒரு இதுவாக இருந்தாருக்கு. பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி வந்திருக்காருங்க. அதனாலவே அவருக்கு அந்த பணத்தோட அருமை ரொம்ப நல்லா தெரியும். பணம் அனாவசியமா தலைமை ஆடம்பரம் எல்லாம் பிடிக்காது, இந்த பந்தா பண்ணிக்கிட்டு தான் போகணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்பாவுக்கு பிடிக்காது. நான் எப்படி போனா என்ன, என் பாட்டை தான்ப்பா விரும்புவாங்க, என்ன இல்லப்பான்னு சொல்லுவாரு.
அப்படிதானேங்க உண்மை.
உண்ம, உண்ம, உண்ம. இப்ப நீங்க சொன்னீங்களே அந்த வாய்ப்புகள் அவ்வளவு கஷ்டப்பட்டாருன்னு சொல்லிட்டு. இப்ப 1950களுக்கு அப்புறமா குறிப்பிட்டு சொல்லணும்னா, இப்ப sivaji ஐயா வராங்க, ஹீரோவா வந்த முதல் படமே மிகப்பெரிய ஹிட். தொடர்ந்து படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் MGR ஐயாவும் நிறைய படங்கள்ல ஒரு முன்னணி கதாநாயகரா வந்துட்டாங்க 2 பேருமே.
ஆமா.
தூக்கு தூக்கி அந்த படம் வேணா அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து ஜெயராமன் ஐயாவும் சரி, அவங்க தான் முக்கால்வாசி திருச்சி லோகநாதன் ஐயா வந்து பெரும்பாலும் பாடிட்டு இருந்தாங்க sivaji ஐயாக்கு.
ஆமா.
அந்த படத்துல 8 பாட்டு. ஏன்னா வந்து எங்களுக்கு டி.எல். மகாராஜன் சாரே இதை சொல்லியிருந்தாங்க எங்களோட நேர்காணல்ல சொல்லும் போது, அப்பா பாட வேண்டிய ஆனா ஃபுல்லா tms ஐயா பாடிருப்பாங்க அந்த படத்துலன்னு சொல்லி.
ஆமா, ஆமா. அவர் அப்ப ஜாஸ்தி கேட்டாருங்க பணம். நான் பாடணும்னா இவ்வளவு பணம் கொடுத்தாதான் நான் பாடுவேன் அவர் சொன்னதால எங்க அப்பாவுக்கு சான்ஸ். எங்க அப்பா அதே மாதிரி தானே 1000 நிலவே அவர் பாடினோன்னா அப்பா ஜாஸ்தி பணம் கேட்டார். ஆனாலும் சான்ஸ் இருந்தது இல்லை அப்பாக்கு, அவருக்கு இல்லாம போச்சு. அது ஒரு இதுதான் அவருக்கு கஷ்டமா தான் இருந்தது. வந்து பேசுவார், அவர் வருவார் இங்க. ஆனா எங்க அப்பா ரொம்ப மதிப்பு கொடுப்பாரு அவங்களாம். ஏன்னா அவர் தான் சொல்லிதான் எனக்கு சான்ஸ் கிடைச்சிருக்குன்னு அப்பா சொல்லி, அவர் சொன்னதால தானே அப்பாவுக்கு சான்ஸ் கொடுத்தாரு.
தூக்கு தூக்கி படம் இல்லையா?
தான் மதுரை பையன் ஒருத்தன் வந்திருக்கான், அவனை பாட சொல்லுங்க, சும்மாவே பாடி கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு போனான். அதே மாதிரி எங்க அப்பா சொல்லிட்டார், நான் ஒரு 3 பாட்டு பாடுறேன், நீங்க பணமே கொடுக்காதீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னா நீங்க எனக்கு சான்ஸ் கொடுங்க, இல்லைன்னா நான் மதுரைக்கு கிளம்பியே போயிடுவேன்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி ஒரு 3 பாட்டையும் sivaji வந்து கேட்க கேட்க அவருக்கு ஒரு ஒரு பாட்டு கேட்க கேட்க நல்லா இருக்கு, எல்லா பாட்டுமே இவரே பாட்டு, இனிமே எனக்கு இவர் குரல் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, இவரே எல்லா பாட்டு பாடட்டும்னு சொல்லிட்டு அடுத்து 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 எல்லாம் உடனே MGR அந்த அவருக்கு என்ன அப்படி மலைக்கள்ளன் உடனே MGR கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்கிறாரு.
மலைக்கள்ளன் அந்த படம் அந்த வருஷம் அந்த படத்துல தான் ஃபர்ஸ்ட்.
ஏன்னா யாரோ ஒரு புது பையன் பாடுறான்னா எல்லா பாட்டும் ஹிட் ஆயிருக்கு, எனக்கும் வேணும் அப்படின்ட்டு அப்புறம் தான் அப்பா பாடினாரு.
எத்தனை காலம் தான் ஏமாற்ற. அந்த ஒரே வருஷம் 2 பேருக்கும் 54 இல்லையா?
எப்படி ஒரு இது பாருங்க, 53 தான் எங்களுக்கு இங்க சென்னைக்கே வந்தோம். நான் பிறந்த உடனே 3 மாச குழந்தைய என்னை கூட்டிட்டு ஆமா, அப்பதான் இந்த இடம் 54ல 55ல வாங்கினாரு இந்த இடம்.
சென்னைக்கு வந்தது.
வாங்கி ஒரு அழகா ஒரு வீடு கட்டிட்டு நல்லா இருந்தோம் நாங்க. இப்ப 5 வயசுக்கு அப்புறம் தான் எதிர் வீடு வாங்கினார் அப்பா.
என்ன மாதிரி ஒரு ஒரு மாறுதல் இல்ல ஒரு மாற்றத்தை வாழ்க்கையிலே கொடுத்துச்சு tms ஐயாக்கு அந்த தூக்கு தூக்கி வந்ததுக்கு அப்புறமா?
நிறைய நிறைய தூக்கு தூக்கி வந்தோன்னா அப்பாவை பிடிக்கவே முடியல.
<laughs>
நாங்களே அப்பாவை பார்க்கறதே அபூர்வம் ஆயிடுச்சு. ஏன்னா கார் வரும் உங்களுக்குன்னு சொன்னாங்க.
அவ்வளவு பிஸி ஆயிட்டாங்க.
கரெக்டா வாசல்ல வந்து கார் நிக்குது, கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. செட்டியார் கூப்பிடுறாரு, உடனே கிளம்பி வாங்க. எங்க அம்மா ஒரே பார்த்தா யாரோ கார்லாம் வந்திருக்குங்க நம்ம சந்தில அப்படின்ட்டு. அப்போ அங்க நியூ ஸ்ட்ரீட்ல இருந்தாங்க வீடு. சும்மா ஒரு வாடகை ஒரு 7 ரூபாவோ 8 ரூபா வாடகையில இருந்தார் அப்பா. சந்தில உள்ள இருக்கும், ஏதோ ஒரு சின்ன ரூம்ல இருந்தாங்க. அப்போ வந்து கார் வந்தோடனே அவ்வளோதான், கொஞ்சம் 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 வந்து காரே வந்துடுச்சுப்பா, பெரிய பாகவதர் ஆயிடுவாருன்னு சொல்லி எல்லாம் பக்கத்துல இருக்கவங்கலாம் சொல்லுவாங்களாம். அதிர்ஷ்டக்காரி தான் tms பொண்டாட்டியா வந்தது அப்படின்னு சொல்லுவாங்களாம்.
54க்கு அப்புறமா ஏறக்குறைய 20 ஆண்டுகளுக்கு மேல 2 பேருக்குமே, ஒரு பக்கம் MGR ஐயா, ஒரு பக்கம் sivaji ஐயா.
ஆமா
அது நீங்க சொன்னதுதான், தமிழ் மக்கள் ஏன் வந்து tms ஐயா பாடல்னு சொல்ல மாட்டாங்கன்னா, அது எல்லாமே அவங்களுக்கு அது MGR ஐயா பாடினது, sivaji ஐயா பாடினதாதான் அவங்களுக்கு பதிஞ்சிருக்கு.
ஆமா, அந்த வாய்ஸ் பொருத்தமா பாடு.
அந்த அளவுக்கு பொருத்தமா இருந்துச்சு. அந்த 20 ஆண்டுகள் வந்து கிட்டத்தட்ட மேக்சிமம் பாட்டு இவர் தான் பாடியிருக்கிறாரு அவங்க 2 பேருக்குமே.
ஆமா ஆமா ஆமா
அது எப்படி இருந்துச்சு? ஏன்னா அவங்க எவ்வளவு பெரிய ஜாம்பவானுங்க எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா. அப்பா அந்த இதுவே கொஞ்சம் கூட இது பண்ண மாட்டாருங்க. இவ்வளோ அழகா பாடியிருக்காரு mgr sivaji 2 பேருக்குமே ஐயா பாடினது எவ்வளோ கொஞ்சம் கூட பெருமையாவே இது என்ன சொல்றது, தற்பெருமையே பண்ணிக்க மாட்டார். நான் தான் பாடினேன், என்னாலதான் அவங்க அந்த மாதிரி ஊர்ல எல்லாம் எல்லாரும் சொல்லுவாங்க, உங்களாலதான் அவர் பேர். சத்யராஜ் கூட சொல்லுவார், அவர் கூட ஐயா பாடின பாட்டால தான் இன்னைக்கு அவர் வந்து MGR வந்து முதலமைச்சர் ஆனதுக்கு சான்ஸ் 60% ஐயா பாட்டு தான் அப்படின்னு அவர் சொன்னாரு. அது மாதிரி. ஆனா எங்க அப்பா அதெல்லாம் சொல்லிக்க மாட்டார். என்னப்பா இதெல்லாம், நான் என்னை பாடி புகழ் பெறணும்னு தான் நான் வந்தேன். இந்த மாதிரி எல்லாம் நான் வந்து இவங்களாலதான் என்னாலதான் நான் சொல்லவே மாட்டேன். எல்லாம் பகவான்.
அந்த காலகட்டம் 60கள் 70கள்ல வந்து ஒரு பக்கம் எம்எஸ்வி ஐயா, இன்னொரு பக்கம் KV மகாதேவன் ஐயா இருக்கும்போது அப்பா 2 பேருக்குமே நிறைய பாடல் பாடியிருக்காங்க.
கேமா
வீட்டுல இருந்து கிளம்பும் போதோ இல்ல இன்னைக்கு இவங்களுக்கு பாட போறோம் இவங்களுக்கு பாட போறோம்னு ஏதாவது தன்னை தயார்படுத்திப்பாங்களா?
சொல்ல மாட்டேன்.
இல்ல எப்படி இருக்கும்
இல்ல இல்ல, எதுவும் வீட்டுல இருந்து தயார் படுத்த மாட்டார். அங்க போய் தான் ரெக்கார்டிங் தியேட்டர்ல தான் எல்லாம் போன உடனே சொல்லுவாங்க, இன்னைக்கு இந்த பாட்டு தான், இதுதான் சுச்சுவேஷன் சொல்லுவாங்க. அப்புறம் தான் ஒரு எம்எஸ் விஸ்வநாதனோ கே மகாதேவன் யார் மியூசிக்கோ அவங்க சொல்லி கொடுப்பாங்க. உடனே அப்பா அதை அப்படியே சரிகம எழுதிப்பார், நோட்ஸ் மாதிரி எழுதிக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிப்பாங்க. அங்கேயே தான் ரிஹர்சல், அங்கேயே தான் ரெக்கார்டிங்.
ரெக்கார்டிங்?
சில சமயம் MGR வந்து ஏதோ கச்சேரி ப்ரோக்ராம்லாம் பண்ண போறேன்னா தான் ரிஹர்சல் பண்ணுவாங்க. அந்த கலை நிகழ்ச்சிகளுக்காக தான்.
கலை நிகழ்ச்சிக்காக. புரியுது.
இந்த பாட்டு நீங்க இவ்வளோ பாட்டு உங்களுக்கு இருக்கு, அது அப்ப சொல்லி தான் அப்ப ரிஹர்சலுக்காக அங்க போகணும். வீட்டுல எதுவுமே இல்லை. வீட்டுக்கு வந்தா ஐயா ஐயா தான், ஐயா மாதிரி தான் இருக்கணும். வீட்டுல எல்லாம் யாராவது இந்த வந்துக்கிட்டே இருப்பாங்க, யாராவது இந்த ப்ரொடியூசர்ஸ் வருவாங்க, சான்ஸ் கேட்டுக்கிட்டு வருவாங்க அப்பா கிட்ட.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி வரவங்களால தான் அந்த ஆஃபீஸ் ரூம்ல தான் அப்போ ரொம்ப ரொம்ப உட்காந்துருப்பாரு. ஃபோனின்னு வந்தால் தான் நாங்கள் சொல்லுவோம், ஃபோன் வந்திருக்குப்பா அது மாதிரின்னொன்னே அப்போ தான் அப்பா வெளியில் வருவார். இல்லைன்னா அது எங்கள் அப்பாவோட இன்னும் ரொம்ப ஃப்ரீயாலாம் பேசிலாம் இல்லை அந்த காலத்துலலாம். அப்புறமா தான் நாங்கள் சான்ஸ்லாம் கொஞ்சம் வீட்டில் சும்மா இருக்கும்போது தான் நாங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேச வந்தோம். அப்போ கூட ரெக்கார்டிங் இருக்கு, ரிஹர்சல் இருக்குது, இது அந்த அதாவது தனிப்பாடல்கள் அப்பா எல்லாம் ரொம்ப முருகன் பாடல்கள்லாம் தனி, அதெல்லாம் வீட்டில் அது வேணால் ஹார்மோனியம் வச்சுக்கிட்டு வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுவார் அப்பா.
முருகன் பாட்டு நிறைய பாடியிருக்காங்க,
அப்பாவே 200 பாட்டு அப்பாவே மியூசிக் பண்ணி அப்பாவே 2000 பாட்டு, 200ங்கிறேன் 2000.
மியூசிக் பண்ணி. அப்பா 2000 பாடல்.
ஆமாம் ஆமாம்.
அவரே ஏதாவது மியூசிக் பண்ணது நிறைய இவரே கற்பனையில் எழுதிப்பார். ஃபர்ஸ்ட் வந்து வாலி கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் அவர் கார்டில் எழுதி அனுப்பிச்சு கொடுத்தாரு பாருங்க. அப்பவே எங்க அப்பா வந்து இந்த பாடல் அருமையா இருக்குப்பா, என்ன பாட்டு எழுதினாலும் நல்ல பேர் வரும்பா உனக்கு அப்படின்னு ஆசீர்வாதம் ஐயா. ஆனா அவரும் சொல்லியிருக்காரு, அந்த காலத்துல வந்து நான் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டேன், பணம் இல்லை, ஆனா இப்போ பணம் நிறைய இருக்கு, சாப்பிட நேரம் இல்லைன்னு சொல்றாரு.
சாப்பிட நேரம் இல்ல. நேரம்.
எல்லாம் ஐயா கொடுத்ததுதான் நான் சொன்னார். அதெல்லாம் அவர் வந்து அப்பா வந்து ரொம்ப தெய்வமா தான் சொன்ன, எப்போ வந்து வீட்டுக்கு வந்துகிட்டே இருப்பார் முந்திலாம்.
வாலி சார்.
ஆமா, எங்க அப்பாவும் போவாங்க வீட்டுக்கு. அவருக்கு உடம்பு முடியலன்னா உடனே போய் பார்க்க போவார். பேசிட்டு பாட்டு பாடினாதான் நல்லா எங்க அப்பாவுக்கு உடம்பு தெம்பாகும்னு அவங்க பொண்ணு சொல்லுவாங்க. சரின்ட்டு அதே மாதிரி பாடுவார். அதே மாதிரி எம்.எஸ். சுப்புலட்சுமி அம்மா உடம்பு சரியில்லாத போது அப்பா கற்பகவல்லின்னு பாடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்பா உட்காந்து பாடிட்டு வந்தாங்க. மன நிம்மதியா இருக்கு நீங்க பாடினா கேட்கவே.
அவங்க சொல்றாங்க.
எங்க அப்பா வந்து ஆமா, எங்க அப்பா சொல்லாரு, எம்எஸ் உங்க பாடல்கள் கேட்டு நானே ரொம்ப அமைதியா இருப்பேம்மா, இவ்வளோ நல்லா நீங்க பாடுவீங்க அப்படின்னு சொல்லி எங்க அப்பா சொல்லுவாரு.
அவங்க சொல்றாங்க.
அவங்க என்னடான்னா அப்பா பாட்டு கேட்டு ரொம்ப அமைதியா நல்லா இருக்கு உங்க பாட்டு கேட்டா அப்படின்னு சொன்னாங்க.
பா. சரி.
எல்லாம் ஒரு தெய்வ இதுதான் அப்பா.
உண்மை.